கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி இதிலலாம் கொழுக்கட்டை செய்யும்போது அப்படியே கையில் எடுத்து நம்ம அதை புட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிறது மாதிரி இருக்கும். எப்படி செஞ்சாலும் அந்த கொழுக்கட்டை நாள் ஃபுல்லாக சாஃப்டாகவே இருக்காது. கொஞ்சம் மொர மொரண்டு அப்படியே மேலே ஹார்டாக ஆறது மாதிரி அப்படியே ஆகிடும். அதை மாதிரிலாம் இல்லாமல் அப்படியே பூ மாதிரி பஞ்சு பஞ்சாக இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இது கூட ஒரே ஒரு பொருள் நான் சொல்கிற மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். அப்புறம் இந்த கொழுக்கட்டை நாள் ஃபுல்லாக உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே இனிமேல் இதே மாதிரி கொழுக்கட்டை தான் வேணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த கொழுக்கட்டை இருக்கும். உண்மை தாங்க இது, அப்படியே இருந்துச்சு சாஃப்டாக. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் புட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இதே மாதிரி தான் சாயங்காலம் வரைக்குமே இந்த கொழுக்கட்டை ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இந்த கொழுக்கட்டை மாவோட ஒரிஜினல் கலரே இதுதான். டார்க் கலராலாம் இது வரவே இல்லை. நான் இதையே ஒரிஜினலாக அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு தேங்காவை எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காவில் இந்த இளநியை நம்ம எடுத்துட்டு இதையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இளநியுமே அதை வேஸ்ட்டு பண்ண வேணாம். இந்த இளநியை இளநியை இந்த நேரத்தில் நம்ம அப்படியே குடிக்கும்போது சில நேரத்தில் சளி பிடிக்கிறது மாதிரி இந்த குளிர்காலத்தில் இருக்கும். அப்படிங்கிறதுனால இந்த இளநியை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு மூடியை எடுத்து நான் தேங்காய் திருவிக்கிறேன். ஒரு மூடி மட்டும் நமக்கு போதும். மொத்தம் கொழுக்கட்டை நான் செய்கிற அளவு பார்த்திங்கனாக்கா ஒரு பத்து கொழுக்கட்டை அளவுக்கு நான் செய்கிறேன். அதனால் ஒரு மூடி தேங்காய் மட்டும் நமக்கு இது போதும். இதில் ஒரு கப்பு அளவு நான் இதில் மாப்பிள்ளை சம்பா அரிசி இல்லைன்னா கருப்பு கவுனி அரிசி இதில் ஏதாவது ஒன்றை சேர்த்துக்கலாம். இந்த அரிசிலாம் கொஞ்சம் கம்மியான அளவு நான் வாங்கியிருக்கிறதுனால இதை நான் கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருவேன். அப்பப்போ தேவைப்படுறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வறுத்துக்குவோம். வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பொட பொடன்னு பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுக்க வேணாம். சாதாரணமாக சூடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கை ஒருக்காத சூடு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த கையில் எடுத்தோம்னா கொஞ்சம் நேரம் கூட வச்சுக்க முடியாது. அந்த அளவுக்கு உள்ள சூடு வந்த பிறகு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றி எடுத்துக்குவோம். இல்லைன்னா கொஞ்சம் தீஞ்சு போகிறது மாதிரி இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிருக்கிறேன். இதில் எந்த கப்பால் நான் அரிசி அளந்தனோ அதே கப்பில் இப்போ தேங்காய் எனக்கு ஒரு கப்போ கொஞ்சம் கூடவாகவும் இருந்துச்சு. அவ்வளோதான். நான் இப்போ போதும் எனக்கு ஒரு பத்து கொழுக்கட்டை அப்படிங்கிறதுனால இந்த அளவு எனக்கு தேங்காய் போதும். இந்த கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சிருந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு கெட்டு போகாமல் இருக்குன்னு. அதனால் நம்ம உள்ளே வைக்கிறதுல நம்ம பூரணம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தண்ணிலாம் ஊற்றாமல் கொஞ்சம் பொல பொலண்டு அப்படியே சாஃப்டாக இருக்கிற அளவுக்கு செஞ்சு வச்சுக்கலாம். சர்க்கரை பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எடுத்துருக்கிற கப்பில் பாதி அளவு நான் சர்க்கரை எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் சர்க்கரை அதிகமாக தேவைப்பட்டுச்சுனாக்கா நீங்கள் கொஞ்சம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் இதுவே எனக்கு ஜாஸ்தியாக இருந்தது மாதிரி இருந்துச்சு. இப்போ இதுலேயே நல்லா சர்க்கரையும் தேங்காவும் நல்லா கிண்டி அப்படியே பொல பொலன்னு வர்ற அளவுக்கு நம்ம கிண்டிடுவோம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம மாவு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அதை மிக்சியில் கருப்பு கவுனி அரிசியை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை சலிச்சியும் வச்சுட்டேன். இப்போ எந்த கப்பில் அரிசி மாவு அளந்தனோ அதே கப்பில் பாதி கப்பு அளவுக்கு நான் சாதாரணமாக இடியப்பம் சுடுற அரிசி மாவையும் அதில் கலந்துருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர் சேர்த்துருக்கேன், சோள மாவு. இது கூட கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ சோள மாவு சேர்க்குறது நம்ம நாள் ஃபுல்லாக இந்த கொழுக்கட்டை சாஃப்டாக இருக்கிறதுக்கு சோள மாவு சேர்த்துருக்கோம். இப்போ பால் பார்த்திங்கனாக்கா நல்லா காய்ச்சி நல்லா சூடாக இருந்த பால், அந்த பாலை ஊற்றி இப்போ நான் இதை பிசைய போகிறேன். பால் இல்லைன்னாக்கா நீங்கள் சாதாரணமாக கொதிக்கிற தண்ணியை ஊற்றி கூட பிசைஞ்சிக்கலாம். பால் ஊற்றி நான் பிசைஞ்சி இதை சுடும்போது அந்த மணமும் அந்த டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருந்துச்சு. சூப்பராகவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. காலையிலே இதையே ஆளுக்கு ரெண்டு டிஃபனாகவும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதில் பால் கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இளநியையும் சூடு பண்ணி அதையும் சேர்த்து பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இதுலேயே நம்ம தேங்காய் திருவுனதை போட்டுட்டு சர்க்கரையை போட்டுட்டு அப்படியே புடி கொழுக்கட்டை மாதிரி இந்த மாதிரி பிடிச்சி வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இப்போ நம்ம உள்ளே பூரணம் வச்சு நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி பால் கவரை எடுத்துகிட்டு அது மேலே கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சு நம்ம இதை அப்படியே சப்பையாக ஒரு கிண்ணத்தை வச்சு மெல்லிசாக ரவுண்டாக நம்ம தட்டி எடுப்போம். இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஆனால் சின்ன பிள்ளைங்க ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறவங்க அவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி நம்ம விளக்கமாக இந்த மாதிரி வீடியோலாம் போடுறோம். என் பிள்ளைங்க செய்கிறதுக்கு கூட இந்த வீடியோ அவங்களுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதே மாதிரி ஒரு உருண்டையை வச்சுட்டு மேலே இதே மாதிரி ஒரு கீழே அடிப்பக்கம் சமமாக இருக்கிற கிண்ணத்தை வச்சு இந்த மாதிரி சுற்றி ஓரம்லாம் நமக்கு மொத்தமாக இல்லாமல் இந்த மாதிரி தட்டி அதை சமமாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ரவுண்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி கேழ்வரகு மாவில் கூட தட்டை செஞ்சு நான் பார்த்தேன். அது எந்த வீடியோவை பார்த்து செஞ்சேனாக்கா குக்கிங் ஜெர்னி விஜயா சிஸ்டர் போட்டிருந்தாங்க. அவங்க நிறைய சிறுதானியங்களை கேழ்வரகு வச்சு நிறைய செஞ்சுருப்பாங்க. அதை பார்த்து செஞ்சேன். அதே மாதிரியே எனக்கு வந்துச்சு. இப்போ உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூரணத்தை உள்ளே வச்சு மேலே மூடிக்கணும். ஒருத்தவங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கனாக்கா நம்ம அதை பார்த்து செய்யும்போது நமக்கு கொஞ்சம் கூட அதில் பிசிறு இல்லாமல் நமக்கு வரணும். யூடியூப்பில் பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிற கருத்தே நம்ம வீடியோவை பார்த்துட்டு வரக்கூடாது. இப்போ இதே மாதிரி மூடி ஒன்று ஒன்றையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனித்தனியாக நம்ம எடுத்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடியிலையும் அதே மாதிரி எண்ணெய் தடவிட்டு நம்ம ஒவ்வொரு தடவையும் இதே மாதிரி செய்யுங்க. அப்போ தான் நமக்கு கீழ்ப்பக்கமும் ஒட்டாமல் இருக்கும். விளக்கமாக நம்ம சின்ன சின்னதாக டிப்ஸு சொன்னாலும் அதை நம்ம கரெக்டாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எப்படி ரவுண்டாக நமக்கு வருதுன்னு. ஓரம்லாம் கொஞ்சம் மொத்தமாக இருந்தாலும் கையால் இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. அதே மாதிரி உள்ளே பூரணம் வைக்கும்போது அது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு சுற்றி நாலு பக்கமும் நமக்கு அப்படியே பிரிஞ்சு வந்துடாமல் ரவுண்டாக நடுவில் மட்டும் அப்படியே இருக்கிறது மாதிரி கொஞ்சம் கையாலையும் கொஞ்சம் நவத்தி விட்டு வச்சுக்கோங்க. உள்ளே பூரணம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வைக்கலாம். அந்த அளவுக்கு தான். அதுக்கு மேலே வச்சிங்கனாக்கா வெளியில் நம்ம வேகும் போது கொழுக்கட்டை அப்படியே நமக்கு மேலே வெடிப்பு விட்டது மாதிரி வந்து பூரணம் எல்லாமே வெளியே வர்றது மாதிரி இருக்கும் மாவு. இப்போ நம்ம ஒட்டும் போது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேலு நம்ம வேக வைக்கும் போது மேலே கோடு உளுந்து நமக்கு வெடிப்பு உளுந்து எல்லாமே வெளியே வர்றது மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம மாவுக்கு தந்தது மாதிரி உள்ளே நமக்கு பூரணமும் அந்த அளவுக்கு வைக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கையால் அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் ஓரம் நமக்கு பிரிஞ்சு வராமையும் இருக்கும். அவ்வளோதான். சூப்பராக நம்ம இப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லி சட்டியில் மேலே வாழை இலை போட்டோம் நம்ம மேலே வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு உள்ளே நான் ஒரு தட்டில் அதுக்கு மேலே எண்ணெயை தடவி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கி வச்சுருவோம். இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இப்போ விதவிதமாக நிறைய கொழுக்கட்டை அச்சுலாம் நிறையா விற்கிது. அதே மாதிரி கூட நம்ம செய்யலாம். இட்லி தட்டில் கூட நமக்கு ஹார்ட் ஷேப்லேயும் இருக்கும், ஒரு ஸ்கொயர் டைப்லேயும் இருக்கும், எல்லாத்துலேயும் இருக்கும். அதில் கூட நம்ம இதே மாதிரி கொழுக்கட்டையை மாவை உள்ளே வச்சுட்டு நம்ம அதே மாதிரி செஞ்சுக்கலாம். அதுவுமே நல்லா சூப்பராக மோல்டுலாம் தேவையில்லை, அதே மாதிரி கொழுக்கட்டை மாதிரியே நமக்கு வந்துடும். இப்போ அஞ்சே நிமிஷத்தில் வெந்துருச்சு பாருங்கள், எப்படி இருக்குது மேலே உங்களுக்கு பார்க்கும்போது மேலே சாஃப்டாக இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சாயங்காலம் வரைக்குமே இந்த கொழுக்கட்டை சாஃப்டாகவே நமக்கு இருக்கும். இப்போ பாருங்கள், அப்படி மேலே தூக்கும் போதே உங்களுக்கு தெரியுது கொழுக்கட்டை எப்படி சாஃப்டாக இருக்குதுன்ட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கருப்பு கவுனி அரிசியிலையோ இல்லை மாப்பிள்ளை சம்பா அரிசியிலையோ கொழுக்கட்டை செய்ய வரல, பிசு பிசுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. இந்த வீடியோ ஒன்று போதும் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?